தோனிக்காக கொண்டு வரப்பட்டதா புதிய ரூல்? உண்மை என்ன? csk சாதித்துக் கொண்டது எப்படி? ipl உரிமையாளர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் csk அணி தரப்பில் ஒரே ஒரு கோரிக்கை மட்டுமே தீவிரமாக வலியுறுத்தப்பட்டது. அதாவது ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்திய அணிக்கு விளையாடாத வீரர்களை அன்கேப்டு வீரர்களாக கருதி ரீடைன் செய்யலாம் என்ற விதியை கொண்டு வர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சர்வதேச cricket டிலிருந்து தோனி ஓய்வை அறிவித்தார். தற்பொழுது தோனி ஓய்வு பெற்று ஐந்து ஆண்டுகள் முடிவடைந்துள்ள நிலையில் அவர் தற்பொழுது விளையாடக்கூடிய ஃபிட்னஸுடன் இருக்கிறார். கேப்டன்சியை ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு கொடுத்து விட்டாலும் பேட்ஸ்மேனாக இன்னும் சிறப்பாக விளையாட முடிகின்றது. ஆனால் தோனியால் மூன்று சீசன்கள் விளையாட முடியுமா என்பது சந்தேகம்தான். இதனால் ஒரே ஒரு சீசனில் சிறிய தொகைக்கு தக்க வைக்க முடிந்தால் மட்டும் என்னை தக்க வைக்கலாம் என்று csk நிர்வாகத்திடம் தோனி கூறியுள்ளார். ipl தொடரில் இந்திய அணிக்கு அறிமுகமாகாத வீரர்களை நான்கு கோடிக்கு தக்க வைக்க முடியும். இதனால் தோனியை இளம் வீரராக கருதி சிறிய தொகைக்கு தக்க வைக்க csk திட்டமிட்டுள்ளது. தற்பொழுது ipl நிர்வாக குழு மற்றும் BCCI தரப்பில் சிஎஸ்கேவின் கோரிக்கைக்கு இசைவு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலமாக அடுத்த சீசனிலும் தோனி பேட்டிங் செய்வதை பார்க்கலாம் என்று ரசிகர்கள் உற்சாகமாக உள்ளனர். இதனிடையே csk அணிக்காக புதிய விதியை BCCI கொண்டு வந்ததாக சில விமர்சனங்கள் இருந்தன. இந்த விதி இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ipl தொடர் தொடங்கப்பட்டதிலிருந்தே இருந்து வருகிறது. கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மெகா ஏலம் முன்பாக இந்த விதி ரத்து செய்யப்பட்டது. அந்த பனிரெண்டு ஆண்டுகளும் எந்த அணியும் இந்த விதிகளை பயன்படுத்தி எந்த வீரரையும் தக்க வைக்கவில்லை. தற்பொழுது முதல் முறையாக csk அணி தோனிக்காக பயன்படுத்த இருப்பதால் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அது மட்டுமில்லாமல் தோனி போன்ற ஐகானிக் வீரர்கள் விளையாடும் போது csk போட்டிக்கான மதிப்பு ஒளிபரப்பாளர்கள் மத்தியில் உயரும். அதுவும் BCCI ஒப்புக்கொள்வதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகின்றது. இதனால் ஹைதராபாத், மும்பை உள்ளிட்ட அணிகளின் உரிமையாளர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.